சரி சரி.
நண்பா கரெக்டாக போயிருங்க.
சூசண்ணே கேக்குதா? சூசண்ணே
கேட்குது கேட்குது வா.
கேக்குது கேக்குது கேக்குது.
உள்ளே போயிட்டானே டே,
ஐயோ வந்துட்டாங்கடா டேய்.
ஓகே.
உள்ளே போயிட்டாங்க. வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே
அண்ணே
சரி வெளில
வந்துரு,
சூசண்ணே பேசலையா?
போயிருங்க.
சி தமிழ்ஜி.
இங்கே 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 வந்துடலாம்.
Watch out!
வெளியே வந்துட்டேன் நான். வெளியே வந்துட்டேன் வா.
இந்த வீட்டுக்குள்ள வந்துரு. காட்டு மச்சான் பக்கத்துல இருக்காப்புல.
வீட்டுக்குள்ளே தான் சைடு வேஸ் பண்ணிட்டேன் நான்.
நீ வேணா வெளில இரு.
Help!
ஐயோ காட்டு மச்சான் லாங் இருந்து அடிக்கிறாங்க.
ஏய்
கவர்ல இருக்காங்க.
எங்கண்ணே எங்க எங்க
வெளில இருந்தே அடிச்சான், வெளில இருந்து.
மார்க் பண்ணுங்க.
வந்துடுவா, வந்தா அவனை தூக்கிடலாமா?
அங்க இருக்காதீங்க காட்டு. தூக்கிட்டு இருந்தா
நான் வரேன் இரு.
போடு.
நான் இருக்க பயப்படுவான்.
ஹோவர் போடுவேன்டா டே.
Help!
ஏய் அண்ணா இங்க ரெண்டு பேருண்ணே. அத்தாடி உள்ள இருந்து ரெண்டு பேர் வரானே.
ஏய் அவன்டா அவன்.
இவனை முடிச்சு விட்டாங்க. பின்னாடி இருக்கவன
அண்ணே நான் நாக்கு
எல்லா சைடும் அடிக்கிறான். இது என்ன பண்ண
எங்க போவானே?
அசால்ட்டா இருக்கும்.
நான் வந்துட்டா அவன் நாக்கு.
நம்ம ஆள் இருக்கான்ல.
யா.
காட்டு மச்சான் போடுறாங்க.
நம்மால முடிச்சுடுவாங்களே.
நண்பா ஏதோ இப்போ டைலாக் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க.
எங்கடா வச்சிருக்க?
என்ன நான் இல்லை நண்பா, நான் எதுவும் ரெடி பண்ணலை.
டக்குன்னு சொல்லிடு, டைலாக் சொல்லிடு.
உங்களை தூக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். வாங்க, என் கூட இறங்கிருங்க. இங்கே இங்கே இறங்கிருங்க. இந்த இடத்துக்கு இறங்குங்க நண்பா.
Watch out!
சொன்னா கேளுங்க, இந்த இடத்துல இறங்கிருங்க. உங்களுக்கு எல்லா அனைத்து விதமான லூட்டுகளும் வச்சுருக்கேன். வாங்க,
ஏய் மூணு பேர் அங்கதான் இருக்கு.
கரெக்டா காசு வாங்கி
அனைத்து விதமான லூட்டுகளும் இருக்குது. வாங்க நண்பா, வாங்க நண்பா, வாங்க செல்லங்களா, வாங்க செல்லங்களா.
சேவ் டு டவுன்லோட் கொடுங்க. Save to download long press பண்ணுங்க. டவுன்லோடு டவுன்லோடு
நண்பா வா நண்பா. வந்துட்டியா?
வந்துட்டேன்.
வா வா வா
ஒரு கண்ணு இல்லை. அது இருக்கு அது இருக்கு ஆச்சா ஊச்சான்னு சொன்னேன்.
வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா,
I got supplies.
அங்கே தானே என்கிட்ட கொண்டாங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு ஆள் இருக்கான். வா வா,
பையன் ஒண்ணுமே இல்ல.
நான் தரேன் வா.
பையன் இல்லை ஒன்றும். ஏய் ஆள் என் பக்கத்தில்
வரேன், நான் வரேன், நான் வரேன் வரேன்.
ஏய் ஆளு ஜி
சூப்பர்ரா
இன்னொருத்தன் வரேன்.
Awesome.
இன்னொருத்தன் வரான்.
ஆடியோ வேற போட்டீங்க.
வச்சிரு வச்சிரு வச்சிரு.
நண்பா. மேலே வா நண்பா,
போய் அடிக்கலாமா?
மேலே வா, இங்கே வா. அப்படி போடு. சூப்பர், சூப்பராக பண்ணீங்கடே. அருமையான மேட்ச்டா.
Awesome.
இந்த மேட்ச் யூடியூப்ல இடம் போட்டுரும் போலேடா.
அருமையான மேட்ச் உனக்கு.
இன்னும் எக்கச்சக்க பேர் இருக்கானே. நான் வருவேன் மேல. வரேன் வரேன்.
நண்பா வா வா வா, அப்ப நான் வரேன் வா.
நண்பா அந்த லெஃப்ட் சைடு ஆள் இருக்காங்க நண்பா.
வெளியே வரணும் வெளியே வரணும்.
ம். மேல அது போய் லாகின் பண்ணுவோமா? இது அந்த
ஆமாம் லாகின் பண்ணலான்னு பார்த்தேன், அதான் தான் போனேன். ஜலால் தமிழ்ச்சி போயிட்டாப்புல.
ம். போ போ.
டைம் இருக்கு அதுக்கு என்ன ஒரு நிமிஷம் நீ வரேன்.
ஒரு நிமிஷம் இருக்குடா டே.
ஒரு நிமிஷம் தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஒரே நிமிஷம் தானே இருக்கு. இங்க ஒரு ரோபோ மாதிரி கிரியேட் ஆகும்ல, அந்த மாதிரி இங்க நின்று அவனை ஒருத்தன் அடிச்சான்டா என்னைய. நான் நிக்கிறேன் பாரு, நான் ரோபோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்டா அவனை.
இந்த மாதிரி நின்னுமா நிக்கவா? பாத்தியா அவனை அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க.
ஆ
அது இங்கே தானே இருந்தேன்.
சத்தியமா
அந்த இங்கே
இங்க இருந்தா சொல்ல நான் நிக்கிற மாதிரி நிக்கிறேன். நான் கூட சிலையை எழுப்பிட்டு வாங்கள அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு தானே இந்த இங்கே தானே இருந்தேன். நானும் அப்படிதானே நினைச்சேன். நேற்று எல்லோ கலர் காரன் தானே.
ஆ இன்னொருத்தன் என்ன நண்பா இங்க இதை போட்டிருக்காங்க?
என்ன இருக்கேன்
நான் தான் நண்பா.
நீனே போட்டியா? அடப்பா, இதுலயே யோசி நேடெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேனடா.
அப்பதான் யாராவது இருக்காங்கன்னு நினச்சி வருவாங்க. எலி பொறியில சிக்கும்.
டக்குன்னு இது பண்ணி விடுங்க.
வெளியே அடிச்சுக்கிட்டு இருக்கேன் நம்ம நம்மனு.
அவர் போய் நேற்று இது எடுப்பாப்புல, யூஎம்பி பாட்டி பையா, அது என்னது அதை போய் எடுத்துக்குருவாப்புல.
அப்படியே எடுக்க விட்டுட்டாங்க சும்மா கிளி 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 கிளி.
ஏ செவனமம் கொடுங்க ஒழுங்கா.
இஎம்பி ஃபார்ட்டி வச்சு பி நைன்டி கிடந்துச்சு, எடுக்க போனேன். அது டக்குன்னு எம் ஃபோரா மாறுனுச்சு. சரி இந்த எம் ஃபோர் தான் சொல்லி எடுக்க போனேன், அது டக்குன்னு இ இஎம்பி ஃபார்ட்டி ஃபைவ் மாறிடுச்சு.
நான் தான் நான் தான் நான் தான்.
அதே இருக்க பார்த்தா அங்கிட்ட ஒரு ஏகேவா மாறிடுச்சு அதுவும்.
எம் ஃபோர் அங்கேதான் போட்டேன் பாருங்க.
என்னங்க மேஜிக்கா இருக்கு.
என்ன எம் ஃபோர்
சரி வாங்க வாங்க வாங்க, சண்டைக்கு இப்போ வாங்க.
எம் ஃபோர் அங்கேயே தான் கிடக்கு.
ஏய் வாங்கய்யா சண்டைக்கு வாங்கய்யா.
ம் போங்க சண்டைக்கு போகலாம்
இனிமேல் பத்து பேர் இருக்காங்க. ஏய்
நண்பா. இந்த இதுலயே இருக்கேன் நண்பா ஒருத்தன், மாடி படியிலே இருந்து இருக்கேன்.
எங்க படியிலேயே வா. ஆமாம் நண்பா.
ம்
ஏய் இங்கே தப்பிட்டேன்டா. அட பண்ணியா
அண்ணே மேல இருக்கேன்.
இங்க இருக்கேன், என் பக்கத்துல இருக்கேன்.
நண்பா, இரு நண்பா. நண்பா ஜலாலு
ஜலால் எங்கிட்ட இருந்த ஜலால்
டேய் என்னடா அடிக்கிறேன்
என்னடா
அடிச்சேன்?
அண்ணா, இந்த இங்கிட்டே இந்த அடி வாங்கினா பண்ண அவன் தானே இந்த இதுக்கிட்ட இருக்கானே. சொச்சோ சொச்சோ
எங்கே ஒருத்த வரானடே.
என்னங்க என்னைய மட்டும் அடிச்சு விடுறேன்.
சூப்பர் நண்பா.
ம் இது பண்ணே வானே வானே அவனை
நாக்கு
ஏ ஜலால் ஜ ஜலால் ஏ ஜ
முடிச்சு விட்டு வானே.
வேணாம் வேணாம். ஏன் சுத்தி வரேன், அவனை போய் யாராவது அடிங்க. நாக்கான இடத்துல ஸ்மோக் இருக்கலாம் இங்க.
இரு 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 இரு.
ம்
ஏ இங்கே ஒருத்தர் இருக்கான்டா.
சுசன் கீழே வந்துருச்சா உங்களுக்கு? மேல வச்சிருக்கானே.
இல்ல உள்ள ஜலால் அண்ணே, ஒருத்தன் பொழந்தேன் ஜலாலு.
நண்பா என்கிட்ட என்கிட்ட ஒருத்தன் இருக்கேன் நண்பா.
இங்க வந்து பொழந்தேன் அண்ணே. நண்பா நீ தனியா இருக்க, நாங்க மூணு பேரும் ஒண்ணா இருக்கோம் நண்பா.
இந்தா வந்துட்டேன் நண்பா. அப்படி சொல்ல வரீங்களா? என் வீட்டு கீழே ஒருத்தன் இருக்கேன். ஆனால்
இது இங்க இருக்கான் ஜி மேல.
வச்சிரும்.
இப்படி கவரு ஆத்தாடா.
பாட்டு அது பாட்டு அது.
ஜி, ஜி தூக்குங்க ஜி, தூக்குங்க. ஏன் வந்துட்டான் ஜி அவனும்.
ஏய்
என்ன ஜி பயப்படாதீங்க ஜி. நாங்களாம் உங்களுக்கு எப்போலாம் சார் வந்துடுவோம் ஜி. ஆனா நீங்க வரமாட்டீங்களே ஜி.
அப்படிலாம் இல்லைடா, அவர் எப்போ இருந்தால் உயிரை கொடுத்தா வருவாரா? ஏன்னா அவர் உயிர் கொடுக்க தானே வருவார். வந்தாலே உயிர் கொடுத்துருவாரா.
கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டான், கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டான்.
இல்லடா
நம்ம மட்டும் தான் இங்க, எவனும் கிடையாது.
நண்பா இங்கே இருக்காங்க நண்பா, வாங்க நண்பா கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டுக்கு. ஏன் ஏன் பின்னாடி வாங்க, ஹவர் போட போட்டு வாங்க நண்பா. இங்கே அடிச்சுக்கிட்டாங்க,
எங்க இருக்காங்க?
Watch out!
அந்த வீட்டுல அடிச்சிருப்பாங்க ரீகாலு.
வாங்க போவோம். இந்த இறங்குறாங்க பாரு, இறங்குறாங்க பாரு.
அந்த ஓடுறாங்க வர்றா, கண்ணே தெரியல அங்க இருந்துட்டு.
சார் உன் வீட்டுக்கு ஒருத்தர் வரான்டா.
ஏய் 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 சை.
Help!
ஏய் என்னைய அடிச்சுட்டான்டா.
Awesome.
ஏய் மொத்தமாக செத்து போயிடாதீங்க, தப்பிச்சு போயிருங்க, மொத்தமாக செத்து போயிடாதீங்க.
என்னடா எங்க இருந்து அடிச்சான்? ஏய் சார் உனக்கு கீ ஓடா உனக்கு கீழே ஒருத்தன் இருந்தான்டா. அவனால சொன்னேன் உடனே நீ அடிக்காம விட்டுடா.
டேய் யாராவது ஒரு ஆள் தப்பிங்கடா, யாராவது ஒரு ஆள் தப்பிச்சிருங்க.
சலால் ஜலால் இங்க வந்து ஜலாலு.
தமிழ்ஜி தப்பிச்சிருங்க ஜி, தமிழ்ஜி தப்பிச்சிருங்க ஜி, தமிழ்ஜி தப்பிச்சிருங்க ஜி.
ஐயோ
ரீகால் பண்ணணும் ஜி.
சூசந்தி இருக்கார்ல, அப்புறம் என்ன கவலை?
சூசனே இல்லையே நண்பா, நீ தப்பிச்சிரு நண்பா.
நான் இருக்கேன்
Please recall me.
ஜி போங்க ஜி, எங்கடா தூக்கி விடுங்க ஜி.
தமிழ் இங்கேயே இருங்க.
Got it.
நம்ம சாப்பிட சத்துக்கிட்டு வரேன்.
கொதிக்கும்.
ச்சே வெட்டி ஆகி வந்துருச்சுனே.
நான் ஒரு நாக்கு வச்சேன், அவன் என்னன்னு தெரியலையே. புடிச்சிட்டானா?
நான் ஒருத்தன் நாக்க செஞ்சு சதாம் கீழே ஒருத்தன் இருந்தேன் அவன்
நான் செத்துட்டா என்ன தூக்கி விட்டுருங்க.
Awesome.
விட்டான்.
சூசனா போட்டுருவாங்க போலயே.
உள்ள வீட்டுல ஆள் இருக்காங்களா?
ஆள் இருப்பாங்க பார்த்து.
நண்பா குதிங்க நண்பா, டபுள் டேப் பண்ணி.
பொறுமையா சேஃப் இருக்கேன்.
எதுக்கு நண்பா தீந்து போச்சா பவரு?
முடிஞ்சுச்சு. ம்
கரெக்டாக முடியுது போல இப்போ.
அக்வாடெக் அக்வாடெக் வந்து
I'm recalling a teammate.
அங்கேயே போயிடுமா?
ஏய் தமிழ்ஜிக்கு வந்துடுறா, டேய் தமிழ்ஜிக்கு வந்துடுறா,
அங்கேயே அங்கேயே போங்க. காசு முடிச்சுட்டு.
இது எனக்கு
ம்
தமிழ்ஜி போங்க.
Thanks.
ஆமா ஜி, எனக்கு ஜி
போயிரு போயிரு.
உங்ககிட்ட வரேன் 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 வரேன்.
எனக்கு மேல வந்துட்டு எவனோ சுட்டான்.
சாகட்டும் சாகுங்க ஜி. என்ன பண்ணுங்க?
தூக்கி விட்டுக்கலான்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல
நீங்க மார்க் பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க ஜி. எங்கிட்டு இருக்கேன் மார்க் பண்ணுங்க ஜி.
இல்ல இல்ல உள்ள இருந்து உள்ள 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 இருந்து அந்த இது ஈவெண்ட்டுக்குள்ள இருந்து போனாங்க. பறந்தான்.
நம்ம செத்தரத்துக்கே
ஜி ரைட்ல வந்தானே ஜி, அவனை
ஆஹ் உள்ளதான் இருக்கான் ஈவெண்ட்டுக்குள்ள.
வந்துருங்க.
விட்டுட்டீங்க.
ஜல்லாடு
அண்ணே நம்ம செத்த இடத்துல ஆள் இருக்கானே, இன்னும் அடிக்கிறான் பாருங்க, என்ன அடிக்கிறானே.
ஜி இந்த இருக்கான் ஜி. ஏய் இங்கே இருக்கானே டேய், நான் மார்க் பண்ணி எடுத்து இருக்கேன்டா. வாங்கடா வாங்கடா.
ஆமாடா, என்கிட்ட யுசியை வச்சுட்டு அடிக்கிறது நானு.
ஏய் போச்சுடா டே. ஸோ
எதுக்கு அங்கிட்டு போற? அதுக்குள்ள நான் அங்கிட்ட வரேங்க சொல்லலாம். சொன்னேன் சூப்பர்ண்ணே, வரலண்ணே.
உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம்டா. நான்
இங்க ஒருத்தன் கிளியரு.
என்கிட்ட ஒருத்தன் டே, எனக்கு பேக்கப் போங்கடா யாராவது.
எங்கண்ணே இருக்கேன்?
வரேன் வரேன், உன் பக்கத்துல இருக்கேன்.
எனக்கு பேக்கப் யாராவது வாங்கய்யா.
இந்த இது முடிஞ்சு போச்சு.
என் என் வீட்டில் ஒருத்தான்டா ஒருத்தன் சுத்து போட்டான்டா, நல்லங்கு வைக்கிறான்டா.
இருடா, அந்த இது முடிஞ்சு போச்சுடா. ஓவர் போடு. டைமிங் முடிஞ்சாண்டா வர முடியும்.
நம்பர் த்ரீ நம்பர் த்ரீ
ஜி மேல இருந்து அடிக்கிறாங்க ஜி. டாப் டாப்ல இருந்து அடிக்கிறாங்க ஜி மேல இருந்து.
வந்துரு நண்பா, அப்படி வந்துரு நண்பா. சூப்பர் நண்பா. ஏய் என்னடா என்னைய மாட்டி விட்ட?
நீ ஒண்ணு வெளியே வரணும், என்னையும். ம். எங்க இருக்காங்க சொல்லு.
அந்த வீட்டுக்குள்ள தான் இந்த.
எங்க நலங்கு வச்சோம். எங்க
ஏய் இந்த வீட்டுக்குள்ளண்ணே. ஏய் பைத்தியக்கா சொல்லித்தோடா.
ஏய் சொன்னேன்டா நான் தான்.
ஏய் என்னடா இது வேஸ்டா.
வீட்டுக்குள்ள இருந்துச்சான் அவன்.
சே கேம் போச்சு,
Awesome.
Revenge
Awesome.
Ji அங்கேயே போகணும் ஜி ஜோனு.
game வெட்டி ஆயிடுச்சு. சே இப்ப போனே
ஜி இன்னும் ஈவெண்ட்டுக்குள்ள ஆள் இருக்காங்க ஜி.
ஸ்கோப் இதுல இருக்கும்.
இருப்பாங்கல்ல.
அட போங்க ஜி.
இங்கிட்டு வந்துட்டீங்களா?
இருபது செகண்ட் தான் இருக்கு, போறது ரெடியா இருங்க.
ம்
நான் ஜோன் நான் ஜோன்ல தான் இருக்கேன்.
Marked a location.
நாங்க நான் ஆடவே முடியல. பொழக்கிறாங்க என்னைய மட்டும்.
காலத்தை கொஞ்சம் உங்களை நோக்கி ஒருத்தன் வரான் பாருங்க.
இன்னொருத்தன் போயிட்டு இருக்கியா பாருங்க.
ஓவர் போர்டில் ஒருத்தன் வரான் பாருங்க.
உங்க நோக்கி உங்க ரைட்ல சொன்னேன். அப்படியே அப்படியே இங்கே மாறினேன் மாறினேன் இங்கே மாறினேன். நான் கிட்டே போறேனே. அப்படியா
கார்த்தன் பார்த்தீங்கன்னா பெட்டி ஆகிட்டாப்புல.
ஏய் அங்க அடிக்கான், அங்க இருந்து அடிக்கான்.
Awesome.
ஜி அங்க அவனை பாருங்க ஜி.
காத்து ஜி ஜிய பொட்டி ஆக்கிட்டானே.
நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க.
இல்ல நான் எந்திரிச்சிருவேன், நீ அடிங்க. வரான் ஜி, வரான் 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 வரான், கவர் கொடுங்க.
இங்கே இருக்கான் டே சுசா, இங்கே இருக்கான்டா.
Watch out. Awesome.
இங்கே இருக்கான், இங்கே இருக்கான்.
Watch out.
நாங்கள் முடிச்சாச்சு.
ஜி ஃபர்ஸ்ட் எய்ட் தான் கொடுங்க G. First aid first aid
First aid வந்தாங்க வாங்க.
இப்ப சத்தியாலஜி அவன்கிட்ட எடுங்க ஜி.
அவன்கிட்ட எடுங்க, இல்லாட்டி இந்தா வாங்க, இங்கே போட்டிருக்கேன்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
அண்ணே நானும் தமிழ் ஜி மாதிரி லாங்கு லாங்காவே உட்காந்துக்கலாம் பாக்குறேன். உள்ள போனா கொல கொலன்னு.
அது ஒரு டாக்டிக்ஸ் ஆளு, அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிற முடியாது.
ஜி ஏன் இங்க ஒருத்தன் இருக்கான் ஜி, இங்க ஒருத்தன் இருக்கான் ஜி.
Marked a location.
எங்கே
பாறை சந்துல இருக்கான் ஜி.
சூசனே லெஃப்ட்
நல்லா அடி வாங்கி படுத்தான் ஜி.
சூசன் அவனுக்கு வியூ ஆகுங்க.
மேல ஏறி அடிக்க வரான்.
ஏய் மேலே ஒருத்தன் இருக்கான்டா டே.
அவன் அடிக்க முடியல.
சுசா ஜோனுக்கு போகணும்டா சுசா.
பயமில்ல, என்னையும் நல்லா அடிக்குது.
நான் இதை வச்சு ஸ்கோப் பண்ணுவேன்.
சோனுக்கு வந்துக்கிறீங்களா?
மேலே ஒருத்தன் இருக்கானே, அவனை போகணுமே. இந்த இருக்கானே டே, மேலே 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 மேலே.
ஒருத்தன் போயிட்டு இருக்கான் ஜி நமக்கு முன்னாடி.
ஏய் என்னடா நீ சுற்றி இருக்கானே டே ஆளு.
நான் போயிருங்க ஜோன் போயிருங்க.
போய் எப்படா தப்பிச்சிடுறாங்க?
போச்சு சூசன் பார்க்க போறேன்.
என்னைய பொழக்கிறானே டே.
சூசன் இப்ப கவர கவர்ல ஐடி
தப்பிச்சிருக்கேன்.
ஏய் அர்ரா,
டேய் அவன் அடிக்கவே முடியல, பிடுங்குதே இல்லடா அவன் மேல அடி.
எப்படியோ அவனை அடிச்சிட்டானா. ஆ அவ்வளோதான், அப்படிதான் அடி. நான் நான் ஹீல் ஆகிட்டேன், நான் ஹீல் ஆகிட்டேன், ஹீல் ஆகிட்டேன்.
அடிச்சிட்டேன். கீழே போடுங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க மேல.
இன்னொரு
ஜி ஜி
மாளிகையில் போகிறேன் இரு.
முடிஞ்ச மேல ஒரு நேடை போடு. ஆ மேல போடு.
Awesome.
மாளிகையில் போகிறேன், மாளிகையில் போகிறேன். கரெக்டாக பொசிஷன் மார்க் பண்ணு.
தமிழ்ஜி கொஞ்சம் ரைட்ல பாருங்க. எப்படியே உட்காந்துட்டே இருக்கீங்க. ரைட்ல பாருங்க. சதாமுக்கு மேல. ஆ மாலி போடுறான் பாருங்க கீழே லெஃப்ட்ல.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்ல, இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்ல.
ஜி கொஞ்சம் முன்னாடி போனா ஜி தெரியும்.
நீ தப்பிச்சு வா. ஆ சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்
அவ்வளோதான் சூப்பரா.
ஜி
சூப்பர்.
G என்ன இப்ப பாருண்ணே எங்க உட்காந்துருக்காரு பாருண்ணே. கருங்கும்னு ஒரு இடத்துல உட்காந்துருக்காருண்ணே ஆளு.
சரி அடுத்த ஜோனுக்கு,
பயங்கரமா இருக்கும்.
அடுத்த ஜோனுக்கு வந்துரு.
நண்பா இங்கே இருக்கான் என் ஆளு.
ஆளு ஜிங்க.
என்னடா ஏற மாட்டேங்கிற?
ஏய் இங்கே ஆள்றா டேய். சரி யாரா யாரா தம்பிச்சி ஆஜி.
இன்னும் ஒரு ஆள் தான்டா டே.
இன்னும் ஒருத்தன் தானே. கீழே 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 தான்.
ரெண்டு முடிச்சிட்டான்டா. நல்ல மேட்ச்சு, நல்ல மேட்ச்சு.
முடிந்து விட்டது.
இதை வந்து நல்லா போடலாம். ஓகே.
ம்.